அனைத்து சொந்தங்களுக்கும் உங்கள் அன்பு தோழி kallakurichi சீமாவின் அன்பான பணிவான வணக்கங்கள். பொதுவாக எப்போது நான் உங்களை மீட் பண்ணாலும் ஏதாவது ஒரு மோட்டிவேஷனல் கண்டென்ட்டோட இல்ல கரண்ட் ட்ரெண்ட்ஸோட தான் நான் வந்து உங்களை மீட் பண்ணுவேன். பட் இன்னைக்கு நான் மீட் பண்ணியிருக்க ஒரு ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, என்னுடைய ஊர் பெருமையை உங்க எல்லாருக்கும் எடுத்து சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி பதிவு. என்னோட நேயர் ஒருத்தவங்க, என்னோட ஃபேன் ஒருத்தவங்க எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட் நான் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்டை கூட பின் பண்ணியிருக்கேன். என்னோட ஷார்ட்ஸ்ல வந்து அவங்க எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன கமெண்ட் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கள்ளச்சாராயத்தாலும் பல கொடூர நிகழ்வுகளாலும் பிரபலமாகி போன kallakurichi மிக மோசமான ஊர்னு நாங்க எல்லாம் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்படி தமிழை வந்து நயத்துடனும் சுவையுடனும் சொல்லக்கூடிய இந்த இளமங்கையை சுமந்து நிற்பதால் kallakurichi நல்ல குறிச்சி போலதான் தெரிகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலா வந்து இதுல என்ன புகழுறீங்களா இல்ல என் ஊரை இகழுறீங்களான்றது எனக்கு தெரியல. kallakurichi Seema அப்படின்ற ஒரு நேமை நான் ஏன் வந்து அந்த செக்மெண்டா கொண்டு வந்தேன், கள்ளக்குறிச்சின்ற நேமை ஏன் என் நேம் கூட வந்து ஜாயின் பண்ண அப்படின்ற ஒரு வீடியோ ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க வந்து என்னோட ஃபர்ஸ்ட் கமெண்டா இதுல பின் பண்றேன், போயிட்டு பாருங்க. எனக்கு என் ஊர் மேல ஒரு பெரிய பெரிய லவ் இருக்குங்க. சீரியஸ்லி நான் போய் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் கள்ளக்குறிச்சியில ஸ்கூல் கம்ப்ளீட் பண்ணேன். காலேஜ் போயிட்டு நாமக்கல்ல படிக்கும் பொழுது என் ஊரை ரொம்ப மிஸ் பண்றேன். அதே தான் சொல்லுவேன், என் ரூம்மேட்ஸ் கிட்ட அதை தான் சொல்லுவேன், என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அதான் சொல்லுவேன், காலேஜ் மேட்ஸ் கிட்ட அதான் சொல்லுவேன். நான் ஊரை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன். ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் அதெல்லாம் வந்து எனக்கு செகண்ட் தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என் ஊரை நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன். எனக்கு ஊர் ரொம்ப பிடிக்கும். காலேஜ் முடிச்சுட்டு நாமக்கல்ல லீவ்ல டைம்ல நான் கள்ளக்குறிச்சிக்கு வருவேன். அப்ப என்ட்ரன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஏமப்பேர், இங்க kallakurichi வாழ் மக்களுக்கு தெரியும், ஏமப்பேர் அந்த பைபாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ரைஸ் மில் இருக்கும். I think it's rice mill. அந்த ரைஸ் மில்ல வந்து நேம் போட்டு, அந்த ரைஸ் மில்லோட நேம் போட்டு கீழே கள்ளக்குறிச்சின்னு ஒரு இதுல தமிழ்ல போட்டிருப்பாங்க, இன்னொரு போஸ்டர்ல வந்து இங்கிலீஷ்ல போட்டிருப்பாங்க. அந்த நேம் இங்க பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாகும், நம்ம ஊருக்குள்ள என்டர் ஆயிட்டோம் அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஹாப்பியா இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தங்களுக்கும் அவங்களோட நேட்டிவ் பிளேஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். பட் என்ன பொறுத்த வரைக்கும் எங்க ஊர் kallakurichi வந்து இன்னைக்கு கள்ள சாராயம் பேசுறாங்க. ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கொடூரமான ஒரு நிகழ்வு, அதை பத்திலாம் நான் வந்து பேச விரும்பல. சோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுனால இந்த ஊர் ரொம்ப மோசமான ஊர் அப்படின்லாம் சொல்றீங்க. ஆக்சுவலா வந்து kallakurichi அப்படின்றது வந்து ரகல ரகலம் இருக்கும், அதாவது பெரிய இல் போடுவாங்க இல்லைங்களா, அதான் kallakurichi அப்படின்ற மாதிரி இன்னைக்கு நடைமுறை வழக்குல எல்லாரும் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த ஊருக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சங்கங்கள்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க வந்து எப்படி டேக் பண்ணுவாங்க kallakurichi அப்படின்னா சின்ன இல் தான் போடுவாங்க, kallakurichi. ஆஹ் இதுல வந்து இன்னொரு வரலாறு இருக்கு. என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கண்ணகிக்கு வந்து சிலை வடிப்பதற்காக பாண்டிய மன்னன் அவையிலிருந்து கற்கள் வந்து இங்கிருந்து எடுத்துட்டு போனதாகவும், அதனாலதான் இந்த ஊருக்கு வந்து kallakurichi அப்படின்ற ஒரு பேர் வந்துச்சு அப்படின்னு வந்து நிறைய வரலாறுகள் இருக்கு. அது மருவி மருவி kallakurichi அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நிறைய வரலாறுகள் இருக்கு. நம்ம பார்த்தது கிடையாது, கேள்விப்பட்ட விஷயங்களை தான் உங்க கூட நான் ஷேர் பண்றேன். சோ இதையும் தாண்டி ஒரு சில இன்சிடென்ட் நடந்ததுனால இந்த ஊர் வந்து ரொம்ப கெட்ட ஊர் அப்படின்றதும் கிடையாது, இங்க இருக்கவங்க எல்லாம் ரொம்ப மோசமானவங்க அப்படின்ற ஒரு பிம்பம் வந்து இந்த மீடியா துறைகள் தான் ஏற்படுத்தியிருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப மீடியாஸ் மேல அவ்வளவு கோவம் வருது எனக்கு. kallakurichi சம்பவம், kallakurichi சம்பவம், என்னங்க kallakurichi சம்பவம்? எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆக்சுவலா தவறு பண்ணவர்கள் யாரு அப்படின்றது மக்கள் எல்லாருக்குமே தெரியும். அதை தாண்டி ஒரு ஊரை நீங்க வந்து ரொம்ப டார்கெட் பண்ணி அந்த ஊர் மக்களை ரொம்ப டார்கெட் பண்ற மாதிரி இருக்கு. kallakurichi எவ்வளவு அழகான ஒரு ஊரு தெரியுங்களா? ஆர்ப்பாட்டம் இல்லாத ஊரு, ரவுடிசம் இல்லாத ஊரு. நிறைய ஊர்ல சொல்லுவாங்க இங்க ரவுடி இருக்காங்க, அங்க ரவுடி இருக்காங்க, அப்படி இப்படின்லாம் நிறைய சொல்லுவாங்க. பட் kallakurichi யை பொறுத்த வரைக்கும் நான் இந்த இங்க இங்க ஒரு ரவுடி இருக்காங்க, இது ஒரு ரவுடிசம் நிறைஞ்ச ஊரு, இது ரவுடிசம் நிறைஞ்ச ஒரு ஸ்ட்ரீட் அப்படிலாம் நான் கேள்விப்பட்டதே இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி எயிட் இயர்ஸா வந்து என்ன பார்ன் அண்ட் பிராட் எல்லாமே kallakurichi தான். ரொம்ப ஆர்ப்பாட்டமே இல்லாத ஒரு ஊரு, பிரச்சனைகள் இல்லாத ஒரு ஊரு, அதிகப்படியா வந்து அசம்பாவிதங்கள் நிறைய நடைபெறாத ஒரு ஊரு, நிறைய கிராமங்கள் நிறைந்த ஒரு ஊரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பசுமை வயல்கள். நீங்க இன்னைக்கு எத்தனை இடத்துல பிளாட் போட்டு வித்துட்டு இருக்கீங்க, பட் kallakurichi நீங்க ஒன்ஸ் வந்து பாருங்க, பசுமை நிறைந்த வயல்கள். தமிழகத்தினுடைய நெற்களஞ்சியம் தஞ்சாவூர் அப்படின்னாக்கா தமிழகத்தினுடைய சர்க்கரை கிண்ணம் அப்படின்னு சொல்லப்படுறது kallakurichi. இந்த ஒரு விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும்ன்றது தெரியல. kallakurichiனா கள்ளச்சாராயம் சம்பவம், ஸ்ரீமதி சம்பவம் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து மக்களை திசை திருப்புறீங்களே தவிர kallakurichi வந்து தமிழகத்தினுடைய சர்க்கரை கிண்ணம். தமிழ்நாடு முழுக்க கிடையாது, வேர்ல்டு ஃபுல்லாவே நாங்க வந்து பாத்தீங்கன்னா சர்க்கரை உற்பத்தியில மிகப்பெரிய ஒரு இடத்துல இருக்கிறோம். இங்க சர்க்கரை ஆலைகள் நிறைய இருக்கு. கச்சராயபாளையம்னு ஒரு ஊர் பக்கத்துல, kallakurichi பக்கத்துல அங்க சர்க்கரை ஆலை இருக்கு. kallakurichi க்கு பக்கத்துல இருக்க மூங்கில் துறைப்பட்டு, திருவண்ணாமலை போற ரூட்ல இருக்க மூங்கில் துறைப்பட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சர்க்கரை ஆலை, மிகப்பெரிய ஒரு சர்க்கரை ஆலை இருக்கு. கவர்மெண்ட் மூலியமா நடத்தப்படுற ஒரு சர்க்கரை ஆலை. சோ இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கரும்பு உற்பத்தி அதிகம். அப்புறம் இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா தமிழகத்தினுடைய நெற்களஞ்சியம் தஞ்சாவூர் அப்படின்னா தஞ்சாவூருக்கு அடுத்தபடியாக நெல் சாகுபடி அதிகமாக செய்யக்கூடிய ஒரு மாவட்டம் kallakurichi மாவட்டம். எங்களுடைய மாவட்டம் வந்து விழுப்புரத்து கூட இருந்தது. இப்பதான் செப்பரேட் பண்ணாங்க, ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆகுது செப்பரேட் செப்பரேட்டான ஒரு டிஸ்ட்ரிக்டா அனௌன்ஸ் பண்ணி. சோ இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இவ்வளவு சிறப்பம்சங்கள் இருக்குங்க. நிறைய டூரிஸ்ட் பிளேஸ்லாம் இங்க கிடையாது. அங்க டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கு, இங்க நிறைய பேர் வருவாங்க, சுற்றுலா பயணிகள் வருவாங்க அப்படிலாம் கிடையாது. நாங்க ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லா வாழக்கூடிய ஒரு மக்கள். எங்களுக்கு சுற்றுலா தலங்கள் நிறைய கிடையாது. இருந்த போதிலும் ஆன்மீகத்தை அதிகமாக நம்பக்கூடிய மக்கள் வாழக்கூடிய இடம் kallakurichi. விவசாயத்தை அதிகமாக நம்பி வாழும் பயன்பெறும் மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் kallakurichi. கிராமங்கள் நிறைந்த ஒரு பகுதி kallakurichi. சோ ரொம்ப ரொம்ப அமைதியா பீஸ்ஃபுல்லா வாழ்ந்துட்டு இருக்கோம். தயவு செய்து மீடியாக்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல குற்றம் நடந்துருச்சுன்னா குற்றத்துக்கு பின்னணியில யார் இருக்காங்கன்னு கண்டுபிடிங்க, அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுங்க, அதை பத்தி பேசுங்க. திரும்ப திரும்ப kallakurichi அப்படின்ற ஒரு ஊரை வந்து டார்கெட் பண்ணி இது ஒரு தப்பான ஒரு இடம், தப்பான ஒரு ஊருன்னு சொல்லிட்டு மத்த பகுதி மாவட்ட மக்களுக்கு ஒரு தப்பான ஒரு டார்கெட்டை, ஒரு தப்பான ஒரு ட்ரிகர் பண்ற மாதிரி இருக்கு. தப்பான ஒரு விஷயத்த வந்து நீங்க எங்க எங்க மேல ஃபோக்கஸ் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ தயவு செய்து இனிமே அதை பண்ணாதீங்க. அண்ட் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய இடத்துல இருக்காங்க. நான் வந்து செக் பண்ணி பார்ப்பேன், யூடியூப் ஸ்டுடியோல செக் பண்ணி பார்ப்பேன் எங்கெங்கெல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆல் ஓவர் தமிழ்நாடு, இந்தியால இருக்கீங்க, அண்ட் ஸ்ரீலங்கால இருக்கீங்க, மலேசியால இருக்கீங்க, யூஏஇல இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி அதர் கண்ட்ரிஸ் எல்லாம் கூட இருக்கீங்க, என்னோட ஃபேன்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கீங்க. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, நீங்க ஒன்ஸ் kallakurichi வந்து பாருங்க, ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு இடம்.
எந்த வேலையா இருந்தாலும் வேலை ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு இடம். நீங்க எந்த படிப்பு படிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு இடம். அதனாலதான் மோஸ்ட்லி kallakurichiயில இருக்கவங்க வேலை கிடைக்கல அப்படின்னு வெளியே தேடி போக மாட்டாங்க. ஏன்னா எங்க மாவட்டத்துக்குள்ள எங்களுக்கு தகுதியான வேலைகள் எல்லாமே இருக்கு. விவசாயத்தை அதிகப்படியான மக்கள் நம்பி இருக்கிறதுனால நீங்க வேலை கொடுத்துதான் நாங்க வேலை செய்யணும் அப்படின்றது கிடையாது. நாங்க விவசாயத்தை நம்பி கூட எங்க வாழ்வாதாரத்தை அமைச்சுக்குவோம். ஸோ தயவு செய்து பிளீஸ் மீடியாக்கள் மக்கள் மத்தியில kallakurichiயை ஒரு தப்பான பகுதியாக போர்ட்ரேட் பண்ணாதீங்க. அதை நாங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம். இங்க இருக்க மக்கள் பார்த்துட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம். ஸோ ப்ளீஸ் உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க kallakurichi விசிட் பண்ணுங்க. It's not a tourist place, it's a very peaceful place. Always welcome to kallakurichi. மற்றும் ஒரு காணொலி பதிவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் அன்பு தோழி kallakurichi Seema. நன்றி, வணக்கம்.